வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு நகராட்சி பதினான்காவது வார்டு சாலப்பாளையம் தீயணைப்பு வளாகத்தில் திருச்செங்கோடு தீயணைப்பு படையினருக்கு குடியிருப்பு கட்டிடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் கே எஸ் மூர்த்தி அவர்கள் E R Eswaran M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தார். திருச்செங்கோடு கரட்டுப்பாளையம் பகுதி மக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர். திருச்செங்கோடு ஒன்றியம் சித்தாளந்தூர் ஊராட்சியில் குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தரைத்தளம் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் மொளசி ஊராட்சியில் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழ் எரிவாயு தகன மேடை அமைப்பதற்கான பூமி பூஜையில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி சந்தைப்பேட்டை பகுதியில் சமீபத்தில் சாக்கு குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து K M D K M L A அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். முதுமலை புலிகள் காப்பகத்தில் கடும் வறட்சி தொடங்கியிருக்கிறது. நீர்நிலைகள் வறண்டு வரும் நிலையில் வனத்துறையினர் வாகனங்கள் மூலம் தண்ணீர் நிரப்பி வனவிலங்குகளின் தாகம் தீர்த்து வருகின்றனர். இலைகளை உதிர்த்த மரங்கள், வறண்ட புல்வெளிகள் என பசுமை இழந்து வறட்சியின் பிடியில் தகிக்கிறது முதுமலை காடு. காட்டுத்தீ அபாயத்தை தடுக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறது வனத்துறை. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக ஐரோப்பாவிடமிருந்து உறுதியான ஆதரவை பெற்றுள்ளோம். உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தேவை என்பதில் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் என அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். அமெரிக்காவின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்கிறோம். எங்களுக்கு கிடைத்த அனைத்து ஆதரவிற்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். எங்களுக்கு தேவை அமைதி, முடிவில்லா போர் அல்ல என்று போர் நிறுத்த ஆதரவுக்கு நன்றி தெரிவித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வீடியோ பதிவு. திருப்பதி ஏழுமலையான் கோவில் மீது விமானங்கள் பறக்க தடை விதிப்பது குறித்து மத்திய அரசு பரிசீலனை. விமானங்கள் பறக்க மாற்று வழிகளை விமான போக்குவரத்து அதிகாரிகளுடன் ஆலோசித்து வருவதாக மத்திய அமைச்சர் ராம் மோகன் நாயுடு தகவல். இந்த ஆண்டு I P L தொடரில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை அஜிங்கிய ரஹானே தலைமை தாங்குவார் என அறிவுறுத்தியிருக்கிறது அணி நிர்வாகம். வெங்கடேஷ் ஐயர் துணை கேப்டன் பொறுப்பை வகிப்பார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.